ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 193வது பாடல் அடியாரோடு இணங்க வேண்டி பாடியது. வாதம் பித்தம் மிடாவயிறீரைகள் சீதம் பல்சனி சூலை மகோதரம் மாசம் கட்பெரு மூல வியாதிகள் குளிர்காசம் மாறும் கக்களோடே சில நோய் பிணி யோடும் தத்துவ காரர் தொண்ணூறரு பாரும் சூற்றினி வாழ்சதிகாரர் வெகுமோக ஊதுன் சீத்திரக பாயை மூவாசை கொடு ஏதும் சற்றுண ராமல் மாயை செய் தோரம் பொய்க்குடிலே சுகம் மாமென இதின் மேவி தூசின் போச்சரமோடு குலாயுல ஏழும் பேப்பட ஓடிடு மூடனே தூ அம்சோத்தடி யாரடி சேனின் அருள் தாரா. தீதி தீ திமி தீதகதோ திமி டூடுண்டு டூ டூ டு டூ டு சேசன் சேக்கென தோதக தீகுட என வேரி சேடன் சோக்கிட வேலை கடாகம் எல்லாம் மஞ்ச சூற்றிட பேயசுரராகிரி தீவும் போட்டு பேயனல் வேல் விடும் அயில் வீரா ஏதன் போற்றிரமீது கடாவின ஈசன் சத்குரு வாயவர் காதினி மேவும் பற்றில பேரருள் போதிய முருகோனே. ஏஷம் காட்டி பின் ஏகி மகாவழி மாலின் பீத்துற வாகி வினோர்பணி தீரங்கோட்பழ நாபுரி மேவிய பெருமாளே. தூசின் போச்சரமோடு குலாய் உல ஏழும் பீர்பட ஓடிடு மூடனை தூவன் சுத்தடியாரடி பேரணி அருள் தாரா. பேஷங்கட்டிபி ஏகி மகாவழி மாலின் பூத்துற வாகி வினோர்பணி தீரங்கொட்பழனாபுரி மேவிய பெருமாளே. ஈரம் கோட்பழனாபுரி மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தீதின் தித்திமி தீதக தோத்திமி டூடுன் டுட்டுடு டூடுடு டூடுடு சேசன் செக்கன தோதக தீகுட என்ற பேரி வாத்தியமானது முழங்கவும், ஆதிசேஷன் மயங்கவும், கடலுள் அண்டங்கள் யாவும் அஞ்சவும், அசுரர்கள் வாழ்ந்த மலைகளும் தீவுகளும் பொடியாகுமாறு நெருப்பை உமிழ்கின்ற வேலாயுதத்தை விடுத்தருளிய மயில் வீரரே, பிரம்மதேவருடைய அழகிய தலையில் குட்டி நல்ல சிவபெருமானுடைய சத்குருவாகி அவருடைய திருச்செவியில் உண்மையை நாடும் பற்றற்றவர்கள் பெறும் பொருளாகிய பிரணவத்தை உபதேசித்தருளிய முருகப்பெருமானே, பல வேடங்களை தரித்து தினைப்புனம் சென்று சிறந்த வள்ளி நாயகியிடம் அன்பு கொண்டு மணந்து தேவர்கள் பணிய வீரம் கொண்டு பழனிமலையில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, வாத நோய்கள், பித்த நோய்கள், மிடாவை போன்ற பெரிய வயிறு, ஈழைகள், கோழையால் வரும் க்ஷயம், இருமல் முதலிய நோய்கள், சீதபேதி, பல்வலி, சன்னி, சூலநோய், மகோதரம், கண்ணோய், பெரிய மூல நோய்கள், குளிர்காய்ச்சல், காசநோய், மாறி மாறி வரும் வாந்தி முதலிய நோய்களாலும் 96 தத்துவ கூட்டங்கள் சூழ, வஞ்சனையாளர்கள், பேராசைக்காரர்கள் சூழ, விசித்திரமான உடம்புடன் மூவாசை கொண்டு நன்மையை ஒரு சிறிதும் உணராமல் மாயையால் செய்கின்ற களவும் பொய்யும் இருக்கும் இந்த உடம்பே சுகம் என்று இவ்வுடம்பை விரும்பி ஆடை அணிகலன்களுடன் உலாவி ஏழு உலகங்களும் பிற்படுமாறு ஆங்காங்கு பிறந்து பிறந்து உழலும் மூடனாகிய அடியேன் தூய்மையையும் அழகும் உடைய பரிசுத்தமான அடியாருடன் சேருமாறு உமது திரு அருளை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர்.
நாடிகள் 10, அவஸ்தைகள் 5, மலங்கள் 3, குணங்கள் 3, மண்டலம் பிணி 3, விகாரம் 8, ஆதாரம் 6, தாதுக்கள் 7, வாயுக்கள் 10, கோசம் 5, வாயில்கள் 9, பூதம் 5, புலன்கள் 5, ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, காரணம் 4 ஆகிய 24 ஆன்ம தத்துவங்கள் என 96 தத்துவங்களுடன் கூடியது இவ்வுடம்பு. மயில் வீரா, பழனி ஆண்டவா, அடியாரோடு இணங்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் தேகாபிமானத்தை விட்டு மனிதாபிமானத்துடன், நிச்சங்கத்தை விட்டு சத்சங்கத்துடன் அடியார்களோடு இணைந்து சிவ அடியார்கள் தொண்டு புரிந்து முருகப்பெருமானின் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.